மேஷ ராசிக்காரர்களுக்கு எந்த செயலையும் பொறுமையாக செய்ய வேண்டும். நாளை பணியிடம் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களின் துணையிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். நாளை செலவுகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணத்தை சேமிக்க முடியவில்லை என்று கவலை அடைவீர்கள். ஆரோக்கியத்தில் தலைவலி பிரச்சனை ஏற்படும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. பணியிடம் உங்களுக்கு ஏற்றது போல் இருக்காது. துணையிடம் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நாளை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் கண்களில் எரிச்சல் பிரச்சனை ஏற்படும். மிதுன ராசிக்காரர்கள் பதற்ற நிலையை தவிர்க்க வேண்டும். பணியிடம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. மேலும் பணியிடத்தில் உள்ள சக பணியாளர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்ப பிரச்சனையில் உள்ள கோபத்தை துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். நாளை நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். ஆரோக்கியத்தில் செரிமான பிரச்சனை ஏற்படும். கடக ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள். பணியிடம் உங்களின் திறமையினை வெளிப்படுத்துவீர்கள். துணையிடம் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த செயலையும் பொறுமையாக செய்ய வேண்டும். பணியிடத்தில் உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். இதனால் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. கன்னி ராசிக்காரர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நாளை பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்படும். இதனை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு பணிகளை திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். துணையிடம் மகிழ்ச்சியான தருணங்களை வெளிப்படுத்துவீர்கள். பணவரவு குறைவாக காணப்படும். ஆரோக்கியத்தில் தொண்டையில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. துலாம் ராசிக்காரர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் பணிகள் அதிகமாக இருப்பதால் தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் பணிகளை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்ய வேண்டும். துணையிடம் நல்லுறவை பராமரிக்க அமைதியாக பேச வேண்டும். நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். ஆரோக்கியத்தில் தொண்டையில் எரிச்சல் பிரச்சனை ஏற்படும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். கதுணையிடம் மகிழ்ச்சியான தருணங்களை பேசி மகிழ்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிப்பீர்கள். நாளை நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எந்த ஒரு முக்கியமான முடிவையும் யோசித்து எடுக்க வேண்டும். பணியிடத்தில் உங்களின் திறமைக்கான பாராட்டை பெறுவீர்கள். பணவரவு குறைவாக காணப்படும். இதனால் கவலை அடைவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. மகர ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். நாளைய நாளை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. மேலும் நாளை தேவையற்ற செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்காது. கும்ப ராசிக்காரர்களுக்கு பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் துணையிடம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பணவரவு திருப்தியாக காணப்படும். இதனால் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் முதுகு வலி பிரச்சனை ஏற்படும். மீன ராசிக்காரர்களுக்கு பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. இதனால் கவலை அடைவீர்கள். உங்களின் துணையிடம் வெளிப்படையாக பேசுவீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது.